திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே உடல்நலம் பாதிக்கப்பட்ட மலை கிராமத்தைச் சேர்ந்த பெண் டோலி கட்டி தூக்கி வரப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஊராட்சிக்குட்பட்டு சின்னூர், பெரியூர், சின்னூர் காலனி உள்ளிட்ட 5 கிராமங்கள் இருக்கின்றன. இவற்றில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் மஞ்சளாறு அணை வழியே இந்த மலை கிராமங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதால் சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒற்றையடி பாதை வழியாகவும் ஆபத்தான முறையில் அவற்றை கடந்தும் செல்ல வேண்டும். இந்த மலை கிராமத்திற்கு சாலை வசதி வேண்டும் என அப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். ஆனால் இதுவரை சாலைகள் அமைக்கப்படவில்லை. இதனால் இந்த கிராமத்தில் யாருக்காவது உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் அவர்களை டோலி கட்டி சுமந்து கீழே கொண்டு வரும் நிலை இருக்கிறது. இந்நிலையில் வெள்ளகவி கிராமத்தைச் சேர்ந்த மணிமேகலை என்ற பெண்ணுக்கு திடீரென இரத்த அழுத்தம் குறைந்த நிலையில் அவர் மயக்கமடைந்தார். இதனால் மணிமேகலையை டோலி கட்டி 12 கிலோமீட்டர் சுமந்து வந்த அவரது உறவினர்கள் பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மணிமேகலை உயிரிழந்து 30 நிமிடங்களுக்கு மேல் ஆகிவிட்டதாக கூறியுள்ளனர். இதனால் மணிமேகலையின் உறவினர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அவரது உடலை மீண்டும் எடுத்துச் செல்வது முடியாத காரியம் என்பதால் பெரியகுளம் நகராட்சி மின் மயானத்தில் அவரது உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியா சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளுக்கும் மேலான நிலையில் இன்னும் பல மலை கிராமங்களில் மின்சாரம், சாலை வசதிகள் போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இருப்பது வேதனைக்குரியதாக பார்க்கப்படுகிறது.